நம்ம பகீராவோட பையனை பாத்தீங்கன்னா நம்ம போலீஸ் சிங்கம் சார் பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பகீரா பாத்தீங்கன்னா போலீஸ் சிங்கம் சாருக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
டேய் சிங்கம், நீ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. ஒழுங்கா என் பையனை ரிலீஸ் பண்ணிடு, இல்ல வேற மாதிரி ஆகி போயிடும். டேய் என்ன மிரட்டுறியா? உன் மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. இப்போ உன் பையனை தூக்கியிருக்கேன், அடுத்து உன்னை தூக்குறேன்டா. ரெடியாரு, உன்னையும் தூக்க இன்னும் 10 நிமிஷத்துல வர்றேன்டா. டேய் சிங்கம், என்னை பத்தி உனக்கு முழுசா தெரியலன்னு நினைக்கிறேன். நீ என் பையனை தூக்கணும் அடுத்த செகண்டு உன் பொண்டாட்டி கண்மணி நான் தூக்கிட்டேன்டா. இப்போ உன் பொண்டாட்டி மண்டவோட கஸ்டடியில இருக்கா. அது மட்டும் இல்ல, நான் ஊன்னு சொன்னா அடுத்த நிமிஷமே மண்டவோட உன் பொண்டாட்டிய ஷூட் பண்ணி தள்ளிடுவான். டேய் பகீரா பகீரா பகீரா, என் பொண்டாட்டி மேல ஒரு சின்ன கீறல் பட்டுது சிட்டிக்குள்ள ஒரு ரவுடி உயிரோட இருக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் பாரபட்சம் போக்காம என்கவுண்டர் பண்ணி தள்ளிடுவேன்டா. இன்னும் 10 நிமிஷத்துல என் பையனை ரிலீஸ் பண்ணல, உன் ஒய்ஃபை ஷூட் பண்ணி பாடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சிருவான். ஜாக்கிரதை. டேய் பகீரா பகீரா, எதுவும் பண்ணி தொலைச்சிடாத, உன் பையனை நான் ரிலீஸ் பண்ணிடுறேன்.
இன்னொரு பக்கம் மண்டோடு பாத்தீங்கன்னா நம்ம சிங்கம் சார் ஒய்ஃபை பாத்தீங்கன்னா கன் பாயிண்ட்ல வச்சிருக்கான். டேய் மண்டோடு ப்ளீஸ்டா, என்ன எதுவும் பண்ணிடாதடா, என்ன விட்டுடுறா.
கண்மணி பயப்படாதம்மா, உன் ஹஸ்பண்ட் எங்க பகீராவோட பையனை புடிச்சு வச்சிருக்கான். எங்க பாஸோட பையனை ரிலீஸ் பண்ண அடுத்த நிமிஷம் உன்னையும் ரிலீஸ் பண்ணிடுவேன். ஆனா உன் ஹஸ்பண்ட் மட்டும் பகீராவோட பையனை ரிலீஸ் பண்ணல, உன்னை இங்கேயே ஷூட் பண்ணி கொன்னுடுவேன்டி.
டேய் மண்டோடு அப்படி எதுவும் பண்ணிடாதடா ப்ளீஸ்டா, என்ன விட்டுடுறா, நான் போயிடுறேன்டா. போலீஸ் சிங்கம் சார் என்ன பண்றதுன்னு தெரியாம வேற வழி இல்லாம பாத்தீங்கன்னா பகீரோட பையனை பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுறாரு. பகீரோட பையனும் பாத்தீங்கன்னா கேட்டு கேட்டுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா வெளியே போய்கிட்டு இருக்கிறான். பகீராவோட பையன் பாத்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா தப்பிச்சு போய்கிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் நம்ம போலீஸ் சிங்கம் சார் பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லினை வர சொல்லியிருக்காரு. நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகுறான். சிங்கம் சார் என்னாச்சு, எதுக்காக என்ன அர்ஜென்டா வர சொன்னீங்க?
பிராங்க்லின், பகீராவோட பையன் இருக்கான்ல, அவன் நம்ம சிட்டியே நாசம் பண்ணிக்கிட்டு இருந்தான். சரியான நேரம் பார்த்து அவன் கையங்காலமா என்கிட்ட மாட்டிக்கிட்டான். அவனை அரெஸ்ட் பண்ணி செல்லுல வச்சிருந்தேன். இதை தெரிஞ்சுக்கிட்ட பகீரா என்னோட ஒய்ஃபை கடத்தி மண்டவோட கஸ்டடியில விட்டுருக்கான். அந்த மண்டவோடு என் ஒய்ஃபை கண் பாயிண்ட்ல வச்சிருக்கான். நான் பகீராவோட பையனை ரிலீஸ் பண்ணலன்னா என்னோட ஒய்ஃபை கண்மணியை கொன்னுடுன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணானுங்க. எனக்கு வேற வழி இல்லாம நான் பகீராவோட பையனை ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்ப அந்த பகீராவோட பையன் ஒரு பச்சை கலர் கார்ல தப்பிச்சு போய்கிட்டு இருக்கான் பிராங்க்லின். அவ்வளவுதான் பிராங்க்லின், எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கலெக்டர் வந்துருவாரு. பகீரா பையனை ரிலீஸ் பண்ண காரணத்தால என்னை வேலையை விட்டு எப்படியும் தூக்கிடுவாங்க பிராங்க்லின்.
சார் நீங்க ஒரு நேர்மையான போலீஸ் ஆபீசர். நீங்க ஒரு அக்யூஸ்ட் கிட்ட தோத்து போக நான் விட மாட்டேன். கலெக்டர் வரதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு?
பிராங்க்லின், இன்னும் ஒரு 20 நிமிஷம் தான் இருக்கு.
சரி விடுங்க, அதுக்குள்ள பகீரோட பையனை நான் தூக்கிட்டு வரேன்.
பிராங்க்லின், என்னோட ஒய்ஃப் வேற மண்டவோட கஸ்டடியில இருக்கா, இப்ப என்ன பண்றது?
Don't worry sir, உங்க ஒய்ஃப் மேல சின்ன கீறல் படாம நான் காப்பாத்துறேன்.
பிராங்க்லின் உடனே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி நம்ம சோஃபியாவுக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்றான். சோஃபியா, நம்ம சிங்கம் சார் ஒய்ஃப் கண்மணியை மண்டவோட கடத்திட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்ல, அவங்கள கன் பாயிண்ட்ல வச்சிருக்கான்.
பிராங்க்லின், மண்டவோட எதுக்கு சிங்கம் சார் ஒய்ஃபை கடத்தி வச்சிருக்கான்?
பகீராவோட பையனை நம்ம சிங்கம் சார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாரு. அதனால சிங்கம் சார் ஒய்ஃபை கடத்தி பிளாக்மெயில் பண்ணி இப்போ பகீராவோட பையனை ரிலீஸ் பண்ண வச்சுட்டானுங்க. இதனால நம்ம போலீஸ் சிங்கம் சாரோட வேலையே போயிடும்.
நம்ம போலீஸ் சிங்கம் சார் ஒரு நேர்மையான ஆபீசர். அவரை மாதிரி ஒரு போலீஸ்காரர் நம்ம இந்தியன் சிட்டிக்கு கிடைக்க மாட்டாங்க.
சோஃபியா, நான் போயிட்டு பகீராவோட பையனை அடிச்சு தூக்கிட்டு வரேன். நீ மண்டவோட அடிச்சு போட்டுட்டு நம்ம சிங்கம் சார் ஒய்ஃப் கண்மணியை காப்பாத்திட்டு வந்துரு.
ஓகே பிராங்க்லின், இனி இதை நான் பாத்துக்கிறேன்.
சோஃபியா நம்ம சிங்கம் சார் ஒய்ஃப் கண்மணியை காப்பாத்தி நம்ம பிராங்க்லின் பகீராவோட பையனை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சு நம்ம சிங்கம் சார் வேலையை காப்பாற்றணும்னா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சிங்கம் இமோஜை கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா பகீரா பையன் தப்பிச்சு போய்கிட்டு இருக்க அந்த பச்சை கலர் காரை பாத்தீங்கன்னா பார்த்துட்டான். பிராங்க்லின் பாத்தீங்கன்னா டாப் கீரை போட்டுட்டு அந்த காரை பாத்தீங்கன்னா சேஸ் பண்றதுக்காக போய்கிட்டு இருக்கான். பகீரோட பையனுக்கு பாத்தீங்கன்னா பிராங்க்லின் வந்தது தெரிஞ்சு போயிடுது. காரை நிறுத்தாம பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கிறான். ஆனா பிராங்க்லின் பாத்தீங்கன்னா விடவே இல்லை. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா சேசிங்லேயே போய்கிட்டே இருக்கிறான். பிராங்க்லின் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா காரை ஸ்கிட் அடிச்சு பகீரோட பையன் ஓட்டிட்டு வந்த காருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் அவனோட காரை முன்னாடி பாத்தீங்கன்னா நிறுத்திட்டான். பிராங்க்லின் பாத்தீங்கன்னா செம்ம கோவத்துல காரை பாத்தீங்கன்னா ரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். நம்ம பிராங்க்லினோட கார் பாத்தீங்கன்னா பேக் டயர் பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சுத்தின்னு புகை பாத்தீங்கன்னா தள்ளினே இருக்குது. நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா கார்ல இருந்து கீழே இறங்கி வாரான். டேய் தம்பி, அடி வாங்காம ஒழுங்கா நீயே வந்து வண்டியில ஏறு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்.
பிராங்க்லின், நீ நானும் அடிச்சு பாத்துக்கலாம். இதுல ஜெயிக்கிறவங்க சொல்றத தோத்தவங்க கேட்கணும். என்ன சண்டைக்கு வரியா?
பிராங்க்லின் பாத்தீங்கன்னா செம்ம கோவமாகறான். பகீராவோட பையனை காருக்குள்ள இருந்து அடிச்சு வெளியே பறக்க விடுறான் பிராங்க்லின்.
நான் பிராங்க்லின் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடிச்சிட்டேன்.
பிராங்க்லினை பாத்தீங்கன்னா பகீரா பையன் பொல பொலன்னு பொழந்துக்கிட்டே இருக்கான். பிராங்க்லின் பாத்தீங்கன்னா தடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா பகீராவோட பையன் பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி குத்து குத்துன்னு குத்திட்டே இருக்கான் பிராங்க்லினை. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா செம்ம கோவமாகி ஒரே ஒரு பஞ்சு தான் பண்ணான். பகீராவோட பையன் பாத்தீங்கன்னா சுருண்டு அப்படியே கீழே விழுந்துடுறான். டேய் தம்பி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாமா?
ஓ பிராங்க்லின், எதுவும் பண்ணிடாத, நான் உன் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன்.
பிராங்க்லின் ஒரு பைக் எடுத்துக்கிட்டு பகீராவோட பையனை கூட்டிக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா நம்ம சிங்கம் சார் ஒய்ஃப் கண்மணியை காப்பாத்துறதுக்காக சோஃபியா பாத்தீங்கன்னா மண்டவோட தேடி வந்துகிட்டு இருக்கா. மண்டவோடு இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா சோஃபியாக்கு தெரிஞ்சிருது. சோஃபியா பாத்தீங்கன்னா கார்ல அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகுறா. இன்னொரு பக்கம் மண்டவோடு பாத்தீங்கன்னா நம்ம சிங்கம் சார் ஒய்ஃப் கண்மணியை கன் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா ஷூட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறான். நம்ம சோஃபியா மண்டவோட திசை திருப்புறதுக்காக ஒரு ஐடியா பாத்தீங்கன்னா பண்றா.
சமோசே சமோசே 4 10 4 10 சமோசே சமோசே.
ஏய் கண்மணி, எங்கேயும் போயிடாத. சம்சா வந்திருக்கு, நான் போயிட்டு ஆளுக்கு 2 பிளேட் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் சமோசா வாங்க போற அந்த கேப்ல நீ தப்பிச்சு போக ட்ரை பண்ண நீ எங்க போனாலும் சரி ஸ்னைப்பர் கண்ணை வச்சு ஷூட் பண்ணி போட்டு தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
மண்டோட பார்த்தீங்கன்னா கன்னை எடுத்துக்கிட்டு சமோசா வாங்குறதுக்காக வெளியே பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம சோஃபியா டாப் கீழே போட்டு கார் ஹை ஸ்பீடில் எடுத்துட்டு வந்து மண்டோட பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்கிட்டா.
ஐயோ ஆத்தாடி!
சோஃபியா காரில் இருந்து கீழே இறங்கி கிருட்டு கிருட்டுன்னு நம்ம சிங்கம் சார் ஒய்ஃப் கண்மணி கிட்ட பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கிறா.
சோஃபியா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அந்த மண்டோட திரும்ப வந்துட போறான். சீக்கிரமா நம்ம இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம். கண்மணி பயப்படாத, மண்டவோடு பறந்துருச்சு. இப்போதான் சோஃபியா எனக்கு போன உசுறு திரும்பியே வருது.
நம்ம சோஃபியா நம்ம சிங்கம் சார் ஒய்ஃபை கண்மணி பார்த்தீங்கன்னா பைக்கில் கூட்டிக்கிட்டு ஹை ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கிறா. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா பகீரோட பையனை கூட்டிக்கிட்டு நம்ம சிங்கம் சார் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறான். சிங்கம் சார், பகீரோட பையன் இப்போ நம்ம கஸ்டடியில், தூக்கி இவனை லாக்கப்பில் போடுங்க.
பிராங்க்லின், ரொம்ப thanks Franklin.
டேய் சிங்கம், உன்னோட வைஃப் கண்மணி இப்ப யார் கஸ்டடியில இருக்கான்னு தெரியுமா? மண்டவோட கஸ்டடியில. என்ன நீ விடலன்னு வச்சுக்கோயேன், மண்டவோட உன் வைஃப ஷூட் பண்ணிடுவான், தெரியல?
ஆமா பிராங்க்லின், இது நம்ம மறந்தே போயிட்டோம். இப்போ என் ஒய்ஃபுக்கு என்னாச்சு?
சார் don't worry, உங்க வைஃப் கண்மணி இப்போ சோஃபியா கஸ்டடி.
சோஃபியா அப்படி போடு அருவாள.
எவ்வளவு திமிர்றா உனக்கும் உன் அப்பாவும் பகீராவுக்கும். காட்டுறேன் இந்த சிங்கம் யாருன்றதை இப்ப காட்டுறேன். உன்னோட ஷர்ட்டும் பேண்டையும் கழட்டிட்டு செல்லுக்குள்ள வச்சு லாடம் கட்டுற கட்டல உன் அப்பாவும் பகீரா தன்னால போலீஸ் ஸ்டேஷனை தேடி வருவான்டா.
சார் சார் ப்ளீஸ் சார், அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க சார், என்னால அடி தாங்க முடியாது சார், என்னை விட்டுருங்க சார், ஓடி போயிடுறேன்.
பிராங்க்லின், சோஃபியா, உங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப thanks. நீங்க மட்டும் இல்லைன்னா ஒரு அக்யூஸ்ட் கிட்ட நான் தோத்து போய் வேலை இல்லாம வீட்டுல உட்காந்துட்டு இருந்திருப்பேன்.
சார், இதுக்கு காரணம் நாங்கள் இல்லை, மக்கள் மட்டும்தான். மக்கள் சரியான நேரத்தில் இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணதுனால தான் எங்களால் உங்களோட ஒய்ஃபையும் பகீரோட பையனையும் தூக்க முடிஞ்சுது.
மக்களே ரொம்ப thanks மக்களே, நீங்க மட்டும் இல்லைன்னா இது நடந்திருக்காது.
காய்ஸ், இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.